பக்தி என்பது என்ன அப்படின்னா, ஆலயத்துக்குள் ஆண்டன் ஆண்டவனை தேடுவது. ஆண்டவனை ஆலயத்திற்குள் தேடுவது பக்தி. ஆண்டவன் படைத்த உயிர்களிடத்தில் சேவை செய்வது தொண்டு.
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
இதுதான் வித்தியாசம்.
ஆ,
பக்தி செலுத்தணும் அப்படின்னா நாம கோயிலுக்கு உள்ள போகணும், நாம கோயிலுக்கு போய் போகணும், சாமியை போய் கும்பிடணும். ஆனா தொண்டு ஒருவன் செய்தான்னா சாமியே தொண்டனை பார்க்க வருவார்.
அவ்வளோதான்.
இதுதான் வித்தியாசம்.
இது
அந்த காலத்துல அப்பர் பெருமான் எப்பொழுதுமே கையில ஒரு உழவார படை வச்சிருப்பார். அந்த காலத்துல கோயிலை சுத்தம் பண்ணுவதாக இருந்தாலும் சரி, குளங்களை சுத்தம் செய்வதாக இருந்தாலும் சரி, கோயில் தெருக்களை சுத்தம் செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு நபர் அப்பர் பெருமான் கையில் உள்ள அந்த உழவார படையை வைத்து சாதித்தார் அப்படின்னு சொன்னா, நன்கடம்பனை பெற்றவள் பங்கினள் தென்கடம்பை திருக்கர கோயிலான் தன் கடன் அடியனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பதே அப்படின்னு.
சபாஸ், அவ்வளோதான். ஆ.
அதனால தான் நீற்றறை குளிர்ந்தது, மத யானை பணிந்தது, ஏ விஷம் அமுதமானது, கையிலே காட்சி கிடைத்தது. இவை அத்தனையும் கிடைத்தது என்று சொன்னால் அவர் செய்த தொண்டுக்கு.